Nehru நினைவிடத்தில் ராகுல் காந்தி மரியாதை. So you have to give all you have to give salute. புத்தக பை தயாரிக்க ஆலையில் பயங்கர தீ. There fire in they are making the book fire, அது லேசாக தீ பிடிச்சிரும். आग लग जाते. So you have to keep a carbon dioxide to put off the fire. Carbon dioxide சைடில் வச்சுருப்பாங்க, அது போல் வைக்கணும். கோயிலில் கார்த்திகை விரதம் அந்த டெம்பிள் நைஸ். யாருடைய குடியுரிமைன்னு எடுத்து Aadhaar card, PAN card and everything you should have it. வியாழன் சனி கிரகங்கள் நெருக்கமாக தோன்றும் அப்படிலாம் வரும். அபூர்வம் தான். எக்ஸா தேங்காய் அபூர்வ ரத்தையோ ஜார்ஜண்டில் ஆளுமை ஆளுநரை சந்தித்து ஆட்சி அமைத்த உரிமைக்காரி. It is very difficult to handle over that. சுதந்திர சிலை வந்து அமெரிக்காவில் இருக்குது. அமெரிக்கா நியூயார்க் துறைமுகத்தில் இருக்குது. சிலையை வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தாறில் அமெரிக்காவுக்கு அன்பளிப்பாக பிரான்ஸ் நாடு கொடுத்துருக்காங்க. சிலையை வைத்தவர் வந்து பிரெஞ்சு சிற்பி பிரெடரிக் வெஸ்டே பார்டோலிங்கிற வந்து வடிவமைச்சிருக்காரு. காஸ்டாங் ஈகிள் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தாறில் வந்து அக்டோபர் இருபத்தெட்டாம் சிலையை அர்ப்பணிச்சிருக்காங்க. சுதந்திர சிலை வந்து மொத்த உயரம் முந்நூற்றி அஞ்சு அடி, சிலையின் பீடம் நூற்றி ஐம்பத்தொன்று, சிலை மட்டும் நூற்றி ஐம்பத்தி நாலு அடி, இடுப்பின் சுற்றளவு முப்பத்தஞ்சு அடி, வாயின் அகலம் மூணு அடி, உலக்கையில் தீபம் இருக்குது, அது நாற்பத்தி ரெண்டு அடி. ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தாறாம் ஆண்டு அமெரிக்க ஜனாதிபதி குரோவர் கிரேட்டை திறந்து வைத்தார். அமெரிக்கா தேசிய சின்னம். अच्छा, अमेरिका சுதந்திர वो जो वो जो फ्रेंच का given to America. और French சிற்பி Frederick made it and height total height three hundred and five feet, பீடம் thousand and five and statue one fifty four feet, எடுப்பேன்னா thirty five அடி, மவுத்து த்ரீ அடி, விளக்கு இது தீபம் forty two feet. Gift. அமெரிக்க ஜனாதிபதி குரோன்வர் ஓப்பன் it. America தேசிய சின்னம். अमेरिका में जो उसका फ्रेंच उसका गिफ्ट दिया गया उसको बनाया फ्रेडरिक अक्से பார்த்தோலி அமைச்சிருக்காங்க. October twenty eight eighteen eighty six வந்து அமெரிக்காவுக்கு தேதியாக சுதந்திர ஏதோ height three hundred and five feet, பீடம் hundred and fifty one feet, hundred and fifty four, statue thirty five, mouth three feet, forty two feet.
தடை உத்தரவுன்னு to make it to this உயிர் உயிரிழப்புனா மார்க். ஏ பா தீபா தீபா அயோத்திக்கு புறப்பட்டாச்சு. ஏ தீபா திபாகர் கதவை திறந்து வச்சுட்டு போயிட்டு பாரு. நூறாவது வயதில் ஹண்ட்ரட் இயர்ஸ்னால் பெருசு. டிராக்டர் ஓட்டிய ராகுல் காந்தி is to tractor. இது தரமட்டமாகிட்டு நிறைய பேர் செத்துட்டாங்க. Used to die in their Kerala flood நிறைய பேர் செத்துட்டாங்க. தேசிய அளவில் தமிழர் வீரர்கள் அசத்தல். நேற்று அடிப்படையில் three forty eight point six புள்ளிகள் சரிவு. Sometime is increase, sometime is goes on decreasing. Balasubramanian இறந்துட்டாங்க பாவம், கொரோனாச்சு தான் கொரோனா. பாலசுப்ரமணியன் சிங்கர் பாவம். பாருங்க. சிலை திறப்பில் Modi to open it, to invite and to open it. தாராவியில் வெட்டி கொள்ளாட பாவி வன்முறை ஒரு குற்றத்தை நடந்தது. அப்படியே குத்துதாங்க கொள்ளுது. வானவில் வானவில்லையே பார்த்தேன் அதில் காணவில்லையே நேற்று. ஒரு வயது லாரி வரிசையில் மொட்டை ஒரு வயது குழந்தை தலையெழுத்து ஒரு லாரி வரிசை. அது கருணாநிதி மீட்டார் பட்டியலில் ரெண்டாவது இடம். दो नंबर में इसको दिया. இந்தியா ரோப் ரே ரோப்பா மண்புழு போல் ஊர்ந்து சென்று திருவ மண்புழு போல் ஊர்ந்து ஊர்ந்து சென்று முதலமைச்சராக மாட்டேன் எடப்பாடி பழனிசாமி. திருமண விழாவில் ஸ்டாலின் பேச்சு. மண்புழு எப்படி ஸ்லோ இருக்கும் ஸ்லோலி. மண்புழுக்கு எர்த்துவாம் ஹிந்தி மரடி மர எர்த்தனா பூமி வாமன கீடா. ஆஸ்பத்திரி அனுமதி கேட்டார். ஜெயபிராம் பூர்வீக வீடு சொத்து ஏலம் டேக்ஸஸ் கட்டணும், கட்டலைன்னா தான் போயிடும். இதை சட்டத்திட்டத்துக்கு உட்பட்டு கஷ்டம். Getting the house is not easy, it is very difficult to have it. ரொம்ப கஷ்டம்.
சேனல் ஆசிரியர் இடைக்கால ஜாமீன். கைதாகி சிறையில் அடைக்கப்பட்ட டிவி சேனல் ஆசிரியர் இடைக்கால ஜாமீன். டிவி சேனலில் பார்த்து பேசணும், உள்ளே தூக்கி போட்டுருவாங்க. யூடியூப்பில் அப்படி தான் நிறைய டாக்கிட்டு டாக்கிட்டு பண்ணி திரும்பி டேக்கர் அப்படி கட்டுக்கிட்டு பாசிட்டிவ் பண்ணி மோஸ்ட்லி உள்ளே தூக்கி போட்டுருவாங்க. ஸோ அந்த மாதிரி வேறு negative it is better you to talk in positive. Negative also you got to make it and positive. Negative கூட பாசிட்டிவில் பேசினால உள்ளே தூக்கி போட்டுருவாங்க. ரெண்டு எத்தனை சதவீதம்? ரெண்டு சதவீதம் செலுத்துற துன்புறுத்தல். கொரோனா ரொம்ப கஷ்டப்பட்டுருக்காங்க. இரட்டையரில் சாணியர்கள் டேக்ஸ் கட்டு, அது கட்டு, இது கட்டுன்னு உயிர் போயிடும். Tax and everything it's very difficult to have it. முதலமைச்சர் எடப்பாடி பழனி நற்பணி மன்றம் இந்த ஈஸ்ட் ஹேபிட் ஏதாவது வருதுன்னா உடனே நற்பணி மன்றம் வச்சுருவாங்க. நற்பணி மன்றம் பண்ணாதேன். ரக்கைன் மாவட்டத்தில் கிராமத்தில் உள்ள இராணுவம் வந்தது. எனது குடும்பம் கொல்லப்பட்ட நான் அவர்களை விலக்கி அவர்களிடமிருந்து தப்பி கால்நடையாக வந்தேன். நாங்கள் அங்கே தினக்கூலி வேலை செய்து இந்தியா வந்தேன். குப்பை விட்டு தளபதி சார்ஜ் ரெண்டு வாக்கு see where go to foreign it is very difficult to இல்லைன்னா கஷ்டம். அங்கே பிரச்சனை இருந்தால் தப்பிச்சு தான் வருவாங்க. ப்ராப்ளம் रहेंगे तो उसको इधर आना पड़ता है, ऐसे इधर आ जाते हैं. ஆக்கிரமிக்க சபக்க முடியாது, சதி முடியாது. சதின்னா இந்த நாரதர் சதி பண்ணுவார், அது போல் அது நன்மையில் முடியும். அந்த அளவுக்கு கொரோனா வந்து வீடு வீடு வந்து இறந்துட்டாங்க பாவம். விஜயகாந்த் ஆத்மா சாந்தி அடைய ஒரு பாட்டு இந்த பாட்டு நல்லா இருக்கும். இது வந்து.